வாங்க மிஸ்டர் ராவணன்.
அட, என் பேர் எப்படி சார் தெரியும் உங்களுக்கு? என் டிராமா எல்லாம் பாத்திருக்கீங்க.
இல்ல, ரயில்வே டிபார்ட்மெண்ட் ரிசர்வேஷனை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். மிஸ்டர் ராவணன், சபாபதி கொலை விஷயமா உங்களை சில கேள்விகள் கேட்கணும்.
நீங்க யார் சார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
மரியாதையா பேசு.
நீங்க யார் சார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
Mister mister Ravanan, I am C I D inspector Shankar.
I am Ravanan. நாடகத்துல எல்லாம் நான் கூட சிஐடியா நடிச்சிருக்கேன்.
கொலை நடந்த கம்பார்ட்மெண்ட்ல நீங்க இருந்திருக்கீங்க.
இத்தனை நேரத்துல அதை தான் கண்டுபிடிச்சீங்களா சார்?
மிஸ்டர் சபாபதி உங்களுக்கு தெரியுமா?
ஓய், சபாபதி எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே.
எப்படி தெரியும்?
ட்ரெயின்ல பார்த்தனே.
அதுக்கு முன்னாடி தெரியாதா?
தெரியாது சார்.
உங்க மனைவி எங்க?
மனைவியா? எனக்கு இன்னும் கல்யாணமே இல்லை சார். நீ வேணா பாருங்க, என் கழுத்துல தாலியே இருக்காது. I mean I mean unmarried bachelor, பிரம்மச்சாரி.
உங்க கூட ட்ரெயின்ல டிராவல் பண்ண பொண்ணு?
பொண்ணு அவ்வளவுதான், அலாவதி சார். அந்த பொண்ணு பேர்ல நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார்.
என்னது?
அரக்கோணத்துல ரெண்டு பேருக்கு சாப்பாட்டுக்கு நானே துட்டு தரேன்னு சொல்லிவிட்டு கடைசியில் ஏமாத்திட்டா சார். பாயா பாயாவா பிடிச்சி காலை வாரி விட்டா சார்.
ஆமா, நீங்க ஏன் அவங்க கூட சாப்பிட போனீங்க?
அவதான் என்ன கூப்பிட்டா.
கூப்பிட்ட உடனே போயிடுறதா?
அவ அழகா இருந்தா சார்.
அது சரி. ஆமா, ட்ரெயினை ஏன் தவற விட்டீங்க?
நான் வரத்துக்குள்ள ட்ரெயின் போயிடுச்சு.
அதுதான் ஏன் கேட்கிறேன்.
காந்தி சீக்கிரமா விசில் ஊதிவிட்டாரு. எல்லாம் அந்த பொண்ணு செஞ்ச பைத்தியக்காரத்தனம் சார். அசல் பைத்தியம் சார் அது. ஹோட்டல்ல ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். எங்க ட்ரெயினுக்கு பெல் அடிக்குது. உடனே அந்த பொண்ணு, இது நம்ம ட்ரெயினுக்கு இல்ல, நமக்கு இன்னும் டைம் இருக்குது, சர்வர் ஒரு பிளேட் பாயா அப்படின்னு. அவ்வளவுதான். அப்புறம் சர்வர் சொன்ன பிறகு தான் புரிஞ்சுக்கிட்டு நான் ஓடினேன். அங்க போனா கார்டு விசில் எடுத்து பச்சை கொடி எடுத்து சாய் சாய், அவ்வளவுதான் ட்ரெயின் கூச்சு.
உன்னை சாப்பிட கூப்பிட்டுதான் அந்த பெண் தான், ரெஸ்டாரண்ட்ல உன்னை நிறுத்தி வச்சுதான் அந்த பெண் தான்.
பாயா சாப்பிட்டதும் அந்த பொண்ணுதான். பில்லு கொடுத்ததுதான் நானு.
அந்த பெண்ணுடைய விலாசம் தெரியுமா?
கோயம்புத்தூர் லலிதகலா நிலையம், டான்ஸ் டீச்சர்.
இந்த பொண்ணுடைய முகம் எப்படி இருக்கும்?
அழகா இருக்கும் சார். ரெண்டு கண்ணு ரெண்டு காது, ஆனா மூக்கு மட்டும் ஒன்னே ஒண்ணுதான் சார்.
மிஸ்டர் ராவணன், இது போலீஸ் ஸ்டேஷன், ஞாபகத்துல வச்சு பேசுங்க.
பின்ன என்ன சார், பொண்ணு முகம் எப்படி இருக்கும்னு கேட்டா என்ன சார் சொல்றது? ஆ, கிட்டத்தட்ட பொம்பளை மாதிரி தான் சார் இருக்கும்.
அந்த பொண்ணை பார்த்து அடையாளம் கட்டுவீங்களா?
எங்க பார்த்தாலும் சொல்வேன் சார்.
ராவணன், இந்த கேஸ்ல உங்களுடைய உதவி எங்களுக்கு ரொம்ப தேவையா இருக்கும். அதனால நீங்க எங்க கூடவே இருந்தா சௌரியமா இருக்கும்.
ஐயோ, நான் வீட்டுக்கே போக முடியாதா?
நோ, நீங்க போகலாம், ஆனா கூப்பிட்ட போது வரணும்.
சரி, என் பொட்டி படிக்கலாம் கொடுத்துட சொல்லுங்க சார்.
இந்த கேஸ் விசாரணை முடிஞ்ச பிறகுதான் தருவோம்.
ஓஹோ, அப்ப இந்த கேஸ்ல ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலன்னா என் பொட்டி படிக்கலாம் திருப்பி தரவே மாட்டீங்க. முடியாத கேஸ் பொட்டி படிக்கலாம் நீங்களே தான் வச்சுப்பீங்க. பேஷ், நல்லா இருக்கு சார் இது. அப்போ உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய பொட்டி படிக்கலாம் வச்சிருப்பீங்களே.
ராவணன், இப்ப நீங்க போகலாம், கூப்பிட்ட அப்புறம் வந்தா போதும்.
வரேன் சார். ஆனா இன்னில இருந்து பத்தாவது நாள் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. அன்னைக்கு மட்டும் என்ன கூப்பிடாதீங்க சார்.
என்ன வேலை?
செத்து போனாரு சபாபதி, அவர் ட்ரெயின்லயே எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டா போயிட்டாரு. அவர் கருமாதிக்கு நான் போக வேண்டாமா சார்?
சரி சரி, போயிட்டு வாங்க.
ஐயா, எல்லாத்தையும் நினைச்சுட்டேனே. இப்ப குளிச்சப்ப வேற என்ன ட்ரெஸ் போட்டுக்கிறது? ஐயா, சரி, அந்த ஆளுகிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வேற ட்ரெஸ் வாங்கிக்க வேண்டியதுதான். வேற ட்ரெஸ் வாங்கிப்பேன். அந்த ஆள் ரூம் போட்டு எத்த கட்டிக்கிட்டு போறேன்? டவல். ஐயா, டவலு டவலுங்க டவலு எப்படி கட்டி போயிட? சரி, அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்க வேண்டியதுதான்.
அடடே, என்ன சார் இது? தவறோட கிளம்பிட்டீங்க. என்ன வேணும்? ஒண்ணு இல்ல. என்ன வேணுமா? வேணாம். சோப்பு வேணும்னா வாங்கிட்டு வரேன் சார். என்ன வேணுமா? உங்களுக்கு என்ன வேணும்?
என்னப்பா அது? பொம்பளைய பார்த்ததும் பூதத்தை பார்த்த மாதிரி பயப்படுற? சும்மா வா.
இல்ல
அட கூச்சப்படாத வாப்பா. இவங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, வாப்பாண்ணா.
யாரா இருந்தாலும் நான் வரக்கூடிய நிலைமையில இல்லை சார்.
இப்ப நீ வர போறியா இல்லையா?
வாங்க சார், வராதீங்க சார், சார் வேணாம் சார், வராதீங்க சார்.
அட என்னப்பா சும்மா இருக்க ஒண்ணு. ஏன் வாப்பா? அப்படி பின்னாடி என்னப்பா?
நான் வரமாட்டேன் சார். பின்னால ஒண்ணு இல்ல,
வாப்பா, என்ன என்ன
ஒண்ணு இல்லை சார்.
ஏப்பா இதெல்லாம் நாடக மேடையா? வந்து இவன் தான் என் ஃப்ரெண்டு ராவணன்.
ராவணனா?
பேரு
இதுதான் கீதா. எனக்கு முன்னமேயே ரொம்ப
உங்களுக்கு உண்மையே ரொம்ப
தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க.
தெரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன்.
கீதா. இப்ப போயிட்டு அப்புறமா வரைய.
அப்புறம் வரீங்களா? இப்போ ராவணன் நிலைமை சரியில்லை, அப்புறம் வரீங்களா? என்ன சார், என்ன வரும்போது கீழே இருந்தாங்க, அரை மணி ஆகல, அதுக்குள்ள ரூமுக்கு வந்துட்டாங்க. என்ன
You are correct mister Ravanan. Geetha தான் என்னுடைய எதிர்கால இல்லத்தரசி.
எப்படி ஒன்னாலும் இருக்கட்டும், அரக்கோணத்தை சாப்பிட கூப்பிட்டா மட்டும் போயிடாதீங்க சார். நமக்கு ஏன் சார் வம்பு?
அப்படிதான் ஒண்ணு இல்லப்பா.
கீதா எனக்கு ரொம்ப வேண்டியவன். ஆமா, உன் ட்ரெஸ் எல்லாம் என்ன ஆச்சு?
நினைச்சுட்டேன், டவல் எடுத்தேன், டர்ரு. வேற ட்ரெஸ் வாங்கலாம்னு பார்த்தா கையில பணம் இல்ல, திடீர்னு கூட்டிட்டு வந்துட்டீங்க.
சரி சரி, இந்த போய் புதுசா ட்ரெஸ் வாங்கி
கொடுங்க. அதனால இல்ல, பரவாயில்ல, thanks.
Ravanan, ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே. நம்ம துரைச்சவன் தானே மொட்டை, அவன் கொலகார கும்பல சேர்ந்தவன் நினைக்கிறேன். அந்த பெண்ணை எங்க நீங்க அடையாளம் காட்டுவீங்கிற பயம் அவனுக்கு இருக்கும். அதனால எந்த நேரமும் உனக்கு ஆபத்து வரலாம், ஜாக்கிரதை.
ஆமா, ஆபத்து வரைச்ச ஜாகிரதை எல்லாம் வேற எப்படி இருப்பான்? நல்லா இருக்கு சார் இது. கோயம்புத்தூர்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து ரூம்ல வச்சுட்டு எந்த நிமிஷம் உனக்கு ஆபத்து வரலாம், ஜாக்கிரதை. சார் செய்யறதா நீங்க மாட்டிக்கிறதுனா?
நான் இருக்க பயமே.
இல்ல, ஸ்டைலா தான் பேசுறீங்க. நான் இருக்க பயமே. பெரிய சாய்பாபா.
தைரியமா போப்பா, தைரியமா போப்பா.
ஏன் சார் கத்துறீங்க? தைரியம் போயிடுச்சு, நான் தான் இருக்கேன் சார். என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது சார். நான் தைரியத்துல பாதி புலி.
பாதி புலிய?
ஆமா, புலி பதுங்கி பாயும், நான் பதுங்குவேன், அவ்வளவுதான்.
என்னப்பா, என்ன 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 முதுகுல கத்தியா?
கத்தி முதுகல கத்தி
அட என்னப்பா ஒண்ணுத்தையும் காணுமே.
இல்ல, சரியா பாருங்க.
ஏன்பா ஏதாவது கனவு கண்டியா?
அவ்வளவு நினைப்பு தானா சார்? நான் போயிடுறேன் சார், மொட்டை வந்துட்டான்.
வந்தாரா?
ஆமா, நீங்க வந்து பேசும்போது அந்த பீரோக்குள்ளதான் இருந்தான்.
எங்க? சுத்த கூலா இருக்கே, அப்பவே என்கிட்ட சொல்லக்கூடாது.
அப்பவே என்ன பண்ணிருக்கான், இப்போ நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுத்துருக்கான் சார். நான் விட்டுறேன் சார், போயிடுறேன் சார்.
ராவணா, இத பாரு, உன் உதவினால ஒரு பெரிய கொள்ளை குடிச்சு நான் பிடிக்க போறேன். உன் உயிருக்கு நான் கேரண்டி. உனக்கு இங்க இருக்கிறது பயமா இருந்தது, என் ரூமுக்கு வந்துரு. கமான்
உங்க ரூம்ல தனியா இருக்க உங்களுக்கு பயமா இருக்கா? பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
கமான்.
மொட்டை மொட்டை மொட்டை.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
என்ன மேனேஜர் hotel to the rotten place, rotten place. Correct correct.
Sir, மெட்ராஸ்லயே இதுதான் சார் நல்ல ஹோட்டல்.
Near man room பாயா?
நோ நோ, நான் ரூம் பாய் இல்லை சார்.
ஓ, நான் ட்ரெஸ்ஸை பார்த்து மிஸ்டேக் பண்ணிக்கிட்டேன். சிங்கப்பூர்ல ஹோட்டல்ல ரூம் பாய் எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, இப்படிதான் இருப்பாங்க. Correct correct.
Sir, நான் அந்த ஹோட்டல்ல manager sir.
Sir manager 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 மேனேஜரை இப்படி ட்ரெஸ் பண்ணா சர்வர் எப்படி ட்ரெஸ் பண்ணுவான்? ரொம்ப சீப் ஹோட்டல். மெட்ராஸ்ல உனக்கு வேற ஹோட்டல் கிடைக்கல. பெரிய முட்டாள் நீதான், பெரிய முட்டாள் நீதான். Correct correct. Boss, மெட்ராஸ்லயே பெஸ்ட் ஹோட்டல் இதுதான். மெட்ராஸ், நல்ல Madras. Oh Singapore, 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 Singapore.
Singapore, Singapore.
Correct correct.
உங்களுக்காக ஒரு ஏ கிளாஸ் ரூம் ரிசர்வ் பண்ணிருக்கோம் சார்.
நீ நல்லா இருக்கே, நல்லா? Correct correct. Manager நீ நல்லா இல்ல, நல்லா Correct correct.
இல்ல.
Room air condition தான்?
ஆமா சார்.
ஹோட்டல்ல டான்ஸ் இருக்கா?
இல்ல சார்.
டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல. பார் இருக்கா?
இல்ல சார்.
பார் இல்ல, பார் இல்ல, பார் இல்ல, டான்ஸ் இல்ல, பார் இல்ல, பார் இல்ல, டான்ஸ் இல்ல. ஓ Madras, Singapore, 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 Correct correct.
Singapore, Singapore.
Room number பதினாறாம் நம்பர் இல்லையா?
பத்தாம் நம்பர் சார்.
இல்ல சார். ஏன்
பதினாறு நமக்கு ரொம்ப unlucky number, unlucky Correct correct.
number number.
Boss, நம்ம வந்த டாக்ஸி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணுது, இன்னும் பணம் கொடுக்கல.
அந்த டாக்ஸி விலைக்கு வாங்கிடு, விலைக்கு வாங்கிடு. Correct correct. Room எங்க? ரூம் எங்க?
சார் இங்க சார், இங்க
அங்கே ரூம் அங்கே.
சார், சார், மேனேஜர் வரா சார்.
தாடியெல்லாம் ஒரே எறும்பா இருக்குது.
எறும்பாவது குறும்பாவது மேனேஜர் கத்திக்கிட்டு இருக்காரு.
எறும்பு கடிக்குமே.
மீசை நான் ஓட்டுறேன். ஓட்ட போடு.
தொப்பி தொப்பி
நீங்க சொன்ன மாதிரியே நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் புக் பண்ணிருக்கேன். உங்க சர்வெண்ட்ஸுக்கு ரெண்டு second class.
Manager, manager, manager,
Second class, second class, second class. சரிதானா? என்ன சார் கேன்சல் பண்ணுவா? என்ன சார் தாடியில? சார்
ஓ ஓ மேனேஜர், உனக்கு கீழே வேலை இல்ல.
உங்களை மாதிரி பெரியவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத விட வேற என்ன சார் வேலையா முக்கியம்?
No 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 manager, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. Correct correct. Go go go.
Manager கொஞ்சம் பொறுங்க. பாஸ், பண விஷயம்.
பண விஷயம் அப்புறம் பேசலாம். பண விஷயம்
நேரம் இல்லை சார்.
நீ பேசு, நீ பேசு.
சார்,
எங்க பாஸ் கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. கஸ்டம்ஸ் வரைக்கும் போனோம். பணத்தை இங்க வச்சுட்டு போனா பத்திரமா இருக்கும் இல்ல?
இது உங்க வீடு மாதிரி சார், நம்பி வச்சுட்டு தாராளமா போலாம்.
தாராளமா போலாமா? ஓ தாராளம் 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 தாராளம். போ மேனேஜர், போ போ போ
போங்க சார்.
மேனேஜர், மேனேஜர் கமிங்.
சார்
மேனேஜர், ஒண்ணு இல்ல சொல்றதுக்கு நீ உள்ள வந்த மேனேஜர்.
ஒண்ணும் இல்ல சார். இல்ல சார், சிங்கப்பூர்ல ஹோட்டல் எல்லாம்
சிங்கப்பூர் ஹோட்டல்ல மேனேஜர் ரூம் உள்ள வரது இல்ல இல்ல. Come on, go.
Sorry sir, sorry sir. என்ன சார் பல்லு வலியா உங்களுக்கு?
Yes, பல்வலி.
போங்க சார்.
Sorry. I am so sorry.
That's all right.
அன்று கண்டதும் இதே முகம்.
உங்க பேர் என்ன?
Sheikh Abdul Rowther.
என் பேரு ஜலஜா.
I see.
Kaveri தான் சிங்காரி, சிங்காரி தான் காவேரி.
நீங்க எவ்வளவு தூரம் போறீங்க?
கோயம்புத்தூர்.
அப்படியா? நானும் கோயம்புத்தூர் தான் போறேன்.
ஓஹோ, நீங்க கோயம்புத்தூர் தான் தங்கி இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, கோயம்புத்தூர் காட்டன் மில்ஸ்ல நான் டெலிபோன் ஆபரேட்டரா வேலை செய்யறேன்.
வாட், உங்களை பார்த்தா ரொம்ப பெரிய இடத்து பெண் மாதிரி இருக்கீங்க. ஓஹோ, சும்மா அப்படி பொழுதுபோக்குக்காக வேலை பார்க்கறீங்க போல் இருக்கு.
ஆமா சார், நம்மால் முடிஞ்ச சேவை நாம செய்தா தான் நாடு நல்லா இருக்கும்.
ஆமாமா, உங்களை போல நாலு பெண்கள் இருந்தா போதும், இந்த நாடே உருப்பட்டா மாதிரி தான்.
தமாஷ் பண்றீங்களா?
நோ நோ நோ, ரொம்ப சீரியஸா சொல்றேன். சார், நீங்க என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க.
நான் ட்ரெயின்ல போற போது யாரோடவும் பேசுறது இல்லை. அது ரொம்ப டேஞ்சரா போகுது. ரொம்ப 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 Correct correct.
டேஞ்சரா போகுது. சாருக்கு எந்த ஊர்?
Singapore. Oh Singapore, Singapore, Singapore.
Singapore.
Correct correct.